அண்மை செய்தியை பார்க்கிறோம். சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் வரும் இருபதாம் தேதி மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இது குறித்த அறிவிப்பினுடைய விவரம் என்ன?
சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில திமுகவுடைய மாவட்ட செயலர் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில அண்ணா அறிவாலயத்தில் வரும் இருபதாம் தேதி நடைபெறும் என்று அறிவிப்பானது வெளியாகிறது. இந்த கூட்டத்தில் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில தேர்தலுக்கு தயாராகும் வகையில மாவட்ட செயலருடைய கூட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக பார்க்கப்படுகிறது. திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஏற்கனவே திமுக தேர்தல் பணிகளை பல்வேறு வகையில நடத்தி வரக்கூடிய நிலையில களத்தில் இருந்து பணியாற்றக்கூடிய மாவட்ட செயலாளர்களை கூட்டி இந்த முக்கியமான ஆலோசனை என்பது ஒரு தேர்தல் களத்துல மேலும் விறுவிறுப்பு அடைய செய்யும் அளவுல திமுக தேர்தல் களத்தை தயாரிக்கும் வகையில் இந்த கூட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க.